வணக்கம். ஒரு இடத்திற்கு வாஸ்துப்படி தாய் சுவர் என்ற வடகிழக்கு சுவற்றில் கிரேல் வைத்தால் பாதுகாப்பிற்காக சரியான முறையா என்ற கேள்வி வந்தது. அப்போது கிரேல் வைத்தால் தவறில்லை, ஆனால் ஈசான்யம் குறையாமல் வையுங்கள் என்றேன். ஈசான்யம் எப்படி குறையும் என்றார். அதற்காக ஒரு சிறிய வரைபடத்துடன் விளக்கம். இது மற்றவர்களுக்கும் உபயோகமாகும். இப்போ இந்த ஈசான்ய முனையானது ஒரு கட்டிட அமைப்பில் இம்மையளையும் குறையாமல் இருக்க வேண்டும். அவ்வாறு குறைகின்ற போது நமது சொத்து, சுகம், வம்ச வளர்ச்சி போன்ற எல்லாமே குறைகின்றது. இது கண்கூடாக நீங்களே பார்க்கலாம். ஆகவே ஒரு வீட்டிற்கு வாயிலுக்கு கிரில் வைத்தால் கூட தவறாகி விடுமா என்றால் தவறாகும். ஆனால் எந்த முறையில் வைத்தால் தவறாகும் என்பது பற்றிய சிறிய விளக்கம். இது மற்றவர்களுக்கும் உபயோகமாகும் என்பதால் தெரிவிக்கப்படுகிறது. இப்போது இந்த இடத்திற்கு கிழக்கிலே வாயில் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். இப்ப இந்த வாயிலுக்கு கதவு இந்த இடத்தில் இருக்கின்றது. சரி, இப்போது இங்கே கதவுகள் இருக்கும்போது வாயில் கதவு நேரடியாக வருவதால் எந்த குற்றமும் இல்லை. ஆனால் கிரேல் அமைப்பானது பாதுகாப்பிற்கு அமைப்பும் கிரேல் அமைப்பானது இது போல வைப்பார்கள். இவ்வாறு அந்த கிரேல் அமைப்பு கொடுக்கும் போது சற்று அது முன்வாங்கி வரும் இந்த கிரேல் வீட்டின் சுவற்றிலிருந்து குறைந்தது 4 அங்குலம் முதல் அரை அடி கூட முன்வாங்கி வரக்கூடும். இப்படி முன்வாங்கி வரும்போது இந்த இடமானது கிழக்கு வளரும், அதாவது ஈசான்யத்தில் கிழக்கு பகுதி வளரும் என்று வைத்துக் கொள்ளலாம். சரியான ஈசான்ய முனையானது இந்த முனை. இப்போது இந்த முனை குறைகின்றதல்லவா? இது எல்லாம் ஒரு வாஸ்தவம் என்று சொல்லாதீர்கள். எந்த முனை குறைந்தாலும் சரி, இந்த வடகிழக்கு முனை இம்மை அளவும் ஒரு மயிரிழை அளவும் குறையாமல் பார்க்க வேண்டியது உண்மையான கடமை. அவ்வாறு அமைங்கிற போது என்ன செய்யலாம் என்ற காரணம் இருக்கின்றது. இப்போது இந்த ஈசான்ய முனை குறைந்து விட்டது. இப்படி குறையாமல் கிரேல் போட வேண்டும். அது எவ்வாறு என்றால் நாம் வளர்த்தும் கிரேலை சரியான முனை வரை கொண்டு செல்ல வேண்டும். இதுபோல கதவை விட்டு சற்று தேவையில்லை எனிலும் சரியான முனை வரை கொண்டு போனால் அது ஈசான்யம் குறைந்ததாகாது. இதுபோல் கிரேல் அமைப்பு கொடுப்பதில் எந்த குற்றமும் இல்லை. இந்த அமைப்பை விட்டு இந்த கட்டிடமானது செவ்வகம். அந்த செவ்வக வடிவில் இல்லாமல் கிழக்கு புறத்தில் போர்ட்டியோ அமைப்புகள் ஒருவேளை இருந்தால் அந்த போர்ட்டியோ அமைப்பிற்கு இங்கே தூண் இருக்கும் ஈசான்யத்தில். இப்படி தூண்கள் இருந்து அந்த போர்ட்டியோ அமைப்பு நேராக வரும்போது இப்போது இந்த வீட்டிற்கு ஈசான்யம் என்பது இந்த தூண் தான். இந்த தூண் ஈசான்யமாக இருக்கும்போது இப்போது இந்த கிரை அமைப்பு குறைத்து செய்தாலும் இந்த இடங்களில் குறைவாக இருந்தாலும் இதுபோல அது ஈசான்யம் குறைந்ததாக எடுத்துக்கொள்ள தேவையில்லை. ஏனென்றால் ஈசான்ய முனையானது இந்த கட்டிடத்துக்கு வளர்ந்து இந்த தூண் அமைப்பிற்கு வந்து விட்டது. ஆக இந்த தூண் அமைப்பிற்கு வரும்போது ஈசான்யம் இங்கேதான், இது உள்பாகம் தான். உள்பாகத்தில் சற்று முன் வரலாம், பின்வாங்கலாம், அதனால் குற்றமில்லை. ஆகவே ஒரு கிரில் அமைத்தாலும் இது போன்று கவனமாக அமைக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. எந்த முனை குறைந்தாலும் நிருதி மூலை, வாயு மூலை, அக்னி மூலை, எந்த மூலை கூடி குறைந்தாலும் கூட அவ்வளவு பாதிப்பு ஏற்படாது. ஆனாலும் இந்த ஈசான்ய முனை மட்டும் வெளியில் வந்து இந்த இடம் குறைந்து போனால் நிறைய தவறுகள் வரும். அவ்வாறு குறையாமல் ஒரு மாடி வீடானாலும் கூரை வீடானாலும் எலிவேஷன் வைத்தால் கூட அந்த வடகிழக்கு முனை குறையாமல் கவனமாக செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யும் போதுதான் சரியான வாஸ்து முறையாகும். வாழ்க வளமுடன்.